Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஆயுர்வேத குறிப்புகள். ஆரோக்கியமான பருவமழை குடலுக்கு உங்கள் உணவில் இத சேர்க்கவும். கோடை வெயில் தாக்கம் நிறைவடைந்து பருவமழை வந்துவிட்டது. பொதுவாக மழைக்காலம் நமது நோய் எதிர்ப்புச் சக்தி, முடி மற்றும் சரும ஆரோக்கியம் போன்றவற்றில் அடிக்கடி தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வாக நெய் உள்ளது என்பது உங்களுக்குத் தெரியுமா? இந்திய சமையலறையில் நெய் ஓர் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. இனிப்புகள் தயாரிக்க மட்டும் அல்ல, நீங்கள் சமைக்கும் உணவுகளிலும் நெய்யை பயன்படுத்தலாம். தினமும் நெய்யை மிதமான அளவு எடுத்துக்கொள்ள நிபுணர்கள் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். இந்த அற்புதமான மூலப்பொருள்தான் செழுமையையும், ஊட்டத்தையும், பாரம்பரியத்தின் தொடுதலையும் நமது பிரியமான ரெசிபிகளுக்கு சேர்க்கிறது. ஆனால் நெய் மழைக்காலத்தில் உங்கள் நல்வாழ்வுக்கு நம்பமுடியாத நன்மைகளை வழங்குகிறது என்பது உங்களுக்குத் தெரியுமா? ஆயுர்வேதம் ஏன் நம் மழைக்கால உணவில் நெய் சேர்க்க வேண்டும் என்று பரிந்துரைக்கிறது என இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்கள். மழைக்காலம் வரும்போது, சமநிலை மற்றும் நல்வாழ்வை பராமரிக்க நமது உணவு மற்றும் வாழ்க்கை முறையை மாற்றியமைப்பதன் முக்கியத்துவத்தை ஆயுர்வேதம் வலியுறுத்துகிறது. நெய் ஒரு சாத்வீக உணவாகக் கருதப்படுகிறது. குறிப்பாக இது மழைக்காலங்களில் ஏராளமான நன்மைகளை நமக்கு வழங்குகிறது. அவை என்னென்ன நன்மைகள் என இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்கள். மேம்படுத்தப்பட்ட செரிமானம். மழைக்காலத்தில் நெய் சாப்பிடுவதால் உங்களுக்கு கிடைக்கும் முக்கிய நன்மைகளில் ஒன்று செரிமானத்தை மேம்படுத்துவது. ஈரப்பதமான காலநிலையிலும் கூட நெய் எளிதில் ஜீரணமாகும் திறனுக்காக அறியப்படுகிறது. அதன் மசகு பண்புகள் செரிமான மண்டலத்தை ஆற்றவும் மற்றும் வீக்கத்தை குறைக்கவும் உதவும். நெய் உட்கொள்வது குடலில் நன்மை பயக்கும் பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது, செரிமானத்திற்கு உதவுகிறது மற்றும் ஊட்டச்சத்து உறிஞ்சுதலை மேம்படுத்துகிறது. கூடுதலாக, குமட்டல், வீக்கம் மற்றும் மலச்சிக்கல் போன்ற பொதுவான இரைப்பை குடல் பிரச்சினைகளை போக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. உங்கள் நோயெதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க நெய் உதவுவதாக அறியப்படுகிறது. இது மழைக்காலத்தில் தோஷங்கள், வத மற்றும் கபா மோசமடையும் போது இன்றியமையாதது. வைட்டமின் ஏ மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளதால், நெய் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. மழைக்காலத்தில் பரவலாக ஏற்படும் சளி மற்றும் காய்ச்சலுக்கு எதிராக பாதுகாக்க உதவுகிறது. மேலும், நெய்யில் ஒமேகா மைனஸ் மூன்று கொழுப்பு அமிலங்கள் மற்றும் வைட்டமின்கள் ஏ, பி, இ மற்றும் கே ஆகியவை உள்ளன. இவை அனைத்தும் ஒன்றிணைந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தவும் பல்வேறு நோய்களிலிருந்து பாதுகாக்கவும் உதவுகின்றன.
முடிக்கு ஊட்டமளிக்கிறது. ஈரப்பதமான வானிலை நம் தலைமுடியை உலர்ந்ததாகவும் கட்டுப்பாடற்றதாகவும் மாற்றி பாதிப்பை ஏற்படுத்தும். மழைக்காலத்தில் நெய் ஒரு இயற்கை முடி கண்டிஷனராக மீட்புக்கு வருகிறது. ஏராளமான ஆன்டிஆக்சிடென்ட்கள் மற்றும் ஒமேகா மைனஸ் மூன்று கொழுப்பு அமிலங்களுடன் நெய் முடியின் வேர்களை ஈரப்பதமாக்குகிறது மற்றும் அவற்றை பலப்படுத்துகிறது. நெய்யை வழக்கமாக பயன்படுத்துவதால் இரசாயனங்களால் பாதிக்கப்பட்டிருக்கும் உலர்ந்த மற்றும் உதிர்ந்த முடியை மாற்றலாம். ஊட்டமளிக்கும் வைட்டமின்கள் டி, இ, கே இரண்டு மற்றும் ஏ ஆகியவற்றால் நிரம்பிய நெய் உங்கள் முடியின் முடிச்சீரமைப்பானாக செயல்படுகிறது. ஆரோக்கியமான தோல். நெய் உங்கள் முடி வளர்ச்சியை ஊக்குவிப்பது மட்டுமல்லாமல் சருமத்திற்கும் பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. மழைக்காலத்தில் ஈரப்பதமான காலநிலையில் முகப்பரு மற்றும் பருக்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள் மற்றும் கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்களின் நெய்யின் கலவை சருமத்தை மென்மையாக்குகிறது மற்றும் ஈரப்பதமாக்குகிறது. மேலும், நெய் உங்கள் சருமத்திற்கு இயற்கையான பளபளப்பை கொடுக்கிறது, கருவளையங்களை குறைக்கிறது, வறண்ட சருமத்தை குணப்படுத்துகிறது மற்றும் கரும்புள்ளிகள் மறைவதற்கு உதவுகிறது. அத்துடன் சருமத்தை புத்துணர்ச்சியுடனும் ஆரோக்கியத்துடனும் வைத்திருக்க நெய் உதவுகிறது. மேம்பட்ட மூளை செயல்பாடு. நெய் அமைதியான விளைவை கொண்டிருப்பதாக அறியப்படுகிறது. உங்கள் மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைக்கிறது. கொழுப்பு அமிலங்களின் அதிக உள்ளடக்கம் காரணமாக நெய் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துவதாக நம்பப்படுகிறது. நினைவாற்றல், கவனம் செலுத்துதல் மற்றும் முடிவெடுப்பது போன்ற அறிவாற்றல் திறன்களை மேம்படுத்துகிறது. மேலும், நெய் ஒமேகா மைனஸ் மூன்று உள்ளிட்ட முக்கியமான கொழுப்பு அமிலங்களின் மூலமாகும், அவை மனநிலையை மேம்படுத்துவதோடு ஒட்டுமொத்த மன நலனையும் ஆதரிக்க உதவுகின்றன. மழைக்காலத்தில் நெய் சாப்பிடும் முறைகள். மழைக்காலத்தில் நெய் நமக்கு வழங்கும் நன்மைகளைப் பற்றி தெரிந்து கொண்டோம். நம் அன்றாட வழக்கத்தில் நெய்யை எவ்வாறு வளர்க்கலாம் என இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். காய்கறிகளை வறுக்கவும், வதக்கவும், சமையல் எண்ணெயாக நெய்யை பயன்படுத்தவும். அதன் செழுமையான சுவை மற்றும் நறுமணம் உங்கள் உணவுகளின் சுவையை அதிகரிக்கும். உங்களுக்குப் பிடித்தமான இந்திய ரெசிபிகளில் நெய்யைச் சேர்த்து, அதன் தனித்துவமான குணாதிசயங்கள் மற்றும் சுவையுடன் நன்மைகளை பெறுங்கள். உங்கள் டீ அல்லது காபியில் ஒரு டீஸ்பூன் நெய்யைச் சேர்ப்பதன் மூலம் வெப்பமயமாதல் பானங்களை தயாரிக்கலாம். இது சுவையின் செழுமையையும் ஆழத்தையும் சேர்க்கிறது. உங்கள் இனிப்புகளுக்கு நல்ல சுவையையும் மணத்தையும் வழங்க உங்கள் டெசர்ட் ரெசிபிகளில் நெய்யை பயன்படுத்தவும். எனவே, உங்கள் மழைக்கால உணவில் சுவையான மற்றும் கிரீமி நெய்யைச் சேர்த்து ஆரோக்கிய நன்மைகளை பெறுங்கள்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.